உபா கர்மா செய்பவர்கள் உணவு அருந்திவிட்டு செய்வது சரியான விஷயமா? சாஸ்திரம் கூறுவது என்ன?
அதாவது ஆவண்யாவட்டம் அப்படின்னு சொல்றோம், உபாகர்மா அப்படின்னு பேரு இந்த செயலுக்கு. நாம் இத்தனை நாள் கூறி வந்த வேத மந்திரங்களுக்கும் சந்தியாவந்தனத்துல கூறி வந்ததான வேத மந்திரங்களுக்கு யாதயாம தோஷம், அதாவது பழைய தோஷம் போகிறதுக்காக இன்றைய தினம் உபாகர்மா அப்படிங்கிறத அவசியம் ஒவ்வொருவரும் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. எல்லாரும் பழைய பூணலை மாத்தி புது பூணல் போட்டுப்பா. பொதுவா ஆவண்யாவட்டம்னா பூணலை மாத்திக்கக்கூடிய ஒரு சடங்கு அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம். அது முக்கியம் இல்லை, அது அதனுடைய அங்கம், வேதாரம்பத்தினுடைய அங்கம். அது ரிஷிகள்லாம் பூஜை பண்ணணும், ரிஷிகளுக்கு தர்ப்பணம் பண்ணணும், ரிஷிகளுக்கு ஹோமங்கள் பண்ணணும், இதெல்லாம் இருக்கு இந்த ஆவண்யாவட்டத்துக்குள்ள. எல்லாரும் ஹோமம் பண்ணி தான் ஆவண்யாவட்டம் பண்ணணும். நான் ஹோமம் பண்ணிக்க மாட்டேன், வெறும் பூணலை மட்டும் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. எல்லாருக்கும் சாஸ்திரம் ஒரே மாதிரி தான் சொல்லியிருக்கு. இப்பேற்பட்ட இந்த ஆவண்யாவட்டத்தை வந்து கார்த்தால நல்லா டிஃபன் சிற்றுண்டி சாப்பிட்டுட்டு இட்லி, பொங்கல், வடை, சட்னி, சாம்பார், கேசரி இதெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு ஏழு மணிக்கு டிஃபனை சாப்பிட்டுட்டு ஹாயா இருந்துட்டு ஒம்பது மணி பத்து மணிக்கு போய் ஆவண்யாவட்டம் பண்ணிட்டு வரலாமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கிறேன்னு நான் புரிஞ்சுட்டேன். இது ரொம்ப தவறான செயல். காரத்தால சிற்றுண்டி சாப்பிட்டுட்டு இட்லி சாப்பிட்டுட்டு ஆவண்யாவட்டம் பண்ணிக்கிறது, பூனை மாத்திக்கிறதுங்கிறது மூர்க்கத்தனம் அப்படின்னு தான் சொல்லணும். இது தவிர்க்க வேண்டிய செயல். இட்லி சாப்பிடாம ஆவணாவட்டம் பண்ணிண்டா பெரிய தப்பு செய்வது போல் இன்றைய தினமும் பல பாட்டிமார்கள் சொல்லின்னு இருக்கா குடும்பத்துல. அது ரொம்ப தவறான செயல். முன்னாடி ஏன் இது வந்திருக்கும் அப்படின்னா, சின்ன குழந்தைகள் அஞ்சு வயசு ஏழு வயசு குழந்தைகளுக்கெல்லாம் பூனை போட்டிருப்பா. அவாள்லாம் உபாகர்மா பண்ணிக்க வேண்டிய நிர்பந்தம் வரும், ஆவணாவட்டம் பண்ண வேண்டிய நிர்பந்தம். ஆவணாவட்டம் எப்ப பண்ணிக்கணும், எந்த சமயத்துல பண்ணிக்கணும்? கார்த்தால ஆறு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் பண்ணிக்க கூடாது. பண்ண வேண்டிய காலம் மாத்தியான்மிகம் பண்ணிட்டு அப்புறம் பண்ணிக்கணும். மாத்தியான்மிகம் பண்ணி பிரம்மஞம் சொல்லிட்டு அப்புறம் பண்ணணும். சுமார் பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு தான் இந்த ஆவணாவட்டத்தை ஆரம்பிக்கவே ஆரம்பிக்கணும். அப்ப அந்த சமயம் வரும். அத்தனை நாழி வரைக்கும் ஆவணாவட்டம் முடியறதுக்கு ரெண்டரை மணி ஆயிடும். அத்தனை நேரம் பட்னியோடு இருக்க முடியாத அஞ்சு வயசு குழந்தை அப்படிங்கிறதுனால அவனுக்கு ஏதோ பால் பழங்கள் போன்றதான சின்ன ஆகாரத்தை கொடுத்து அனுப்புவா ஆவணாவட்டத்தன்னைக்கு. அதையே நல்லா நாற்பது வயசு ஐம்பது வயசு மாமாவும் கார்த்தால இட்லி சாப்பிட்டு பொங்கலை சாப்பிட்டுட்டு தான் நான் பூனை மாத்திப்பேன் அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய தவறு. அப்படி இல்லாம சுத்த உபவாசமாக இருந்து எதுவும் சாப்பிடாம பூனை மாத்திண்டு ஆவண்யாவட்டம் பண்ணி அந்த செயலை அனுஷ்டானம் பண்ணி ரிஷிகளினுடைய அனுகிரகத்தை நாம் அடையணும். ராம் ராம்.